அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்ச குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா ஒரு கிலோ துவரம் பருப்பும் முப்பது ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பாமாயிலானது இருபத்தைந்து ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கி வருகிறது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற இயலாத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாத துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என சட்டமன்றத்தில் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற முடியாதவர்கள் வசதிக்காக ஜூலை மாதத்தில் நியாய விலைக் கடைகளில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் ஜூலை மாதத்தில் சிறப்பு பொது விநியோக திட்டப் பொருட்கள் முழுமையாக நகர்வு செய்யப்படாத காரணத்தினால் குடும்ப அட்டைதாரர்களால் ஜூலை மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் முழுமையாக பெற இயலவில்லை. ஆதலால் குடும்ப அட்டைதாரர்களின் நன்மையினை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை பெற இயலாத அட்டைதாரர்கள் அவர்களுக்காக ஜூலை மாத துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது.